இப்போ கன்னியாகுமரி டு சென்னை, மதுரை, இது இது திருச்சி, திருச்சி சேலம், பெங்களூரா
சென்னை போகாது அது. ஆ, சேலம் பெங்களூர் ஹைவே.
அந்த வழியாக போகிறது. ஆமாம், கொஞ்சம் பார்த்து தான் போகணும்.
Turn left onto Pullutu Road.
நீங்க அந்த யானைமலைன்னு பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆமாம், தெரியும் தெரியும்.
அதுதான் உங்களுக்கு சென்னை டு
மேலூர், அந்த மேலூர் வழியாக போகிறது இல்லை.
ஆ.
மேலூர் கூட முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது.
மேலூர். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இல்லை, நல்லா டெவலப் ஆகிடுச்சு மேலூர் கூட.
ஆமா.
அழகர் கோயிலேருந்து கூட மேலூருக்கு அப்படியே அப்படி அப்படி வண்டி இருக்குது. அப்போ சின்ன ரோடு இருந்தது அப்போது.
ஆ, போலாம், போலாம். இருக்கு, இருக்கு.
ஆனால் இப்போ இப்போ பெருசாகிடுச்சுருக்குன்னு நினைக்கிறேன்ல.
இப்பயும் இருக்கு. ம்.
நாலு ரோடு பண்ணிட்டாங்களா அதை?
அதாவது அழகர் கோயில் மேலூர் பண்ணல. அழகர் கோயில் பெரியார் வ- பண்ணிட்டாங்க.
ஆ, பரவாயில்லையே.
இதுக்குள்ளேயா போனோம்? பாய்ஸ் டவுனா?
ஒரு ஒரு நிமிஷம்.
பாருங்க, ஒரே சீரா இருக்கும். தெரியுதுங்களா?
ஓ, நாகப்பாம்பு மாதிரி இருக்கிறதுனால நாகமலை.
ஆ, பாம்பு மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா?
ஓ, ஓகே ஓகே, நாகமலைன்னு சொல்கிறீங்க. ஓ, அதோட நீட் அதே ஒரே ஒரு நீட் அவ்வளோதான்.
போயிட்டே இருக்கு. இல்ல, போயிட்டே இருக்கு. ஆமா. நீளமா போயிட்டே இருக்கு அது.
தொடர்ச்சி மலை கிடையாது, தொடர்ச்சி தொடர் மலை தானே அது.
தொடர்ச்சி தான். தொடர் மலை தான் இது. ஒரே மலை தான்.
ஆ,
ஒரே நீளமான மலை தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் போகும்.
பத்து கிலோமீட்டர் இருக்காப்பா.
வரும், வரும்.
ஆ, அதுதான் நாகமலை. அங்கே யானை மலை, இங்கே நாகமலை, அது இன்னொன்று பசுமலை.
ஆமா. ஆமா.
பாரு, இயற்கையே தானாகவே வடிவமைச்சிருக்கு பாரு நம்மளை போல இல்லை.
ம், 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 ம்.
ஆனால் எது எப்படி இருந்தாலும் மனுஷ மலை மட்டும் கண்டிப்பாக இருக்காது. நம்மள மாதிரி ஒரு மலை கூட அது வர்றதுக்கு கஷ்டப்படும். எப்பா போப்பா,
இல்ல, மனுஷனை உருவாக்குன மலை மதுரையில இருக்கு.
மனுஷன் உருவாக்கின மலை இல்லை, மனு
ம மண்மலைன்னு சொல்லி ஒரு உருவாக்கியிருக்காங்க. மண்ணை குமிச்சு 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 அதை மலை மாதிரி
மண் மலை.
ஆளை பார்த்தா
ஆக்கி
ஆ,
டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நரசிங்கம்னு ஒரு ஊருக்கு பக்கத்துல.
அப்படிங்களா?
ஆமா. அதை சாமியா கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஐயையோ.
நண்பன் ஃபார்ம்.
ஆமாம், போகணும், நம்ம போகணும்.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
நல்லா இருக்குமா இதெல்லாம் இல்லை,
இடம் உங்களுக்கு நல்ல சூழல்.
இயற்கை எல்லாம் சூப்பராக இருக்குது.
இவங்க வந்து பாய்ஸ் டவுன் சொல்லி திருமங்கலம் ஆலம்பட்டி பக்கத்துல ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு இருக்குது. ஆமாம்.
அங்கே ஒன்று இருக்கு.
ம் ம் நமக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. மலையே சூப்பராக இருக்கு. போகணும். அவங்க தான் வண்டியா?
நீங்கள் வந்த வண்டியா?
இல்லை இல்லை, அவங்க நான் இது இல்லை.
அவர் கொஞ்சம் வேகமாக போகணும்னு ஆசைப்படுறாரு. சரி போட்டு.
ஓ, அதுதான் விட்டீங்களா?
ஆமாம்.
ம், அந்த இடம் தான், அங்கே வர்றவங்க தான்.
ஆ, அங்கே தான் போவாங்க.
ஆமாம். நாளைக்கு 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 ரெண்டு நாள் மீட்டிங் இருக்குது, வருவாங்க எல்லாம்.
நிறையா வராங்களா லீவுக்கு? சரி சரி சரி.
குரங்கா இருக்கு பாருங்க இல்லை வெரைட்டி.
மலைகளில் அவங்க தானே இருப்பாங்க.
ம் ஆமாம்
இது அவங்களோட இடம், நம்ம தான் அவங்களோட இடத்துல இருக்கோம்.
ஆமாம்.
In five hundred meters, keep right.
போ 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 நேராக போ.
இல்லை கேட்குறதுக்கு
ஆ பார்த்து.
ம் ஏதோ ரெனோவேஷன் பண்ணுற மாதிரி தெரியுது.
ஆ
ஏதோ ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், அங்கேருந்து அனுப்பிச்சாங்கல்ல, லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கிறேன்ல கரெக்டாக. ஓ, இது ஃபுல்லாக அவங்க ஏரியா போல் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக அவங்க தான். தெரியுதா?
ஆ அது இது போகுது பாரு. ஆமாம் கரெக்டு. ஆ இந்த பக்கம் நிறைய இருக்குது மயிலுங்கள்ல.
எப்படி ஸ்ட்ரைட்டாக போகணுங்களா, லெஃப்ட் போகணுங்களா?
இப்படி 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 ம் எப்படி இப்படி
இல்லை ஸ்ட்ரைட்டா? அதான் ஸ்ட்ரைட்டு.
ம் ஸ்ட்ரைட். ஆமாம்,
Take the next right, then the destination is on the left.
லொக்கேஷன்லேருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆஹா, மேலே எவ்வளோ மேலே.